சோஸ்திரம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தொடர்ந்து பிரயாணத்தை பார்த்து கொண்டே வருகிறோம். இந்த பிரயாணங்களை குறித்து நம்ம தியானிக்கிற காரியங்கள் ஆஹ், உங்களுக்கு சற்று உபயோகமாக இருக்கும்னு நான் கர்த்தருக்குள்ள விசுவசிக்கிறேன். எனக்கு ரொம்ப ஆசீர்வாதமாக இருக்கு. இன்று ஆம், யோசேப்புடைய பிரயாணத்தை நம்ம பார்க்க போகிறோம். ஆதியாகமம் முப்பத்தி ஏழாவது அதிகாரத்துல பாத்தீங்கன்னா ஆஹ், பதினாறாவது அதிக வசனம், என் சகோதரரை தேடுகிறேன், அவர்கள் எங்கே ஆடுகளை மேய்க்கிறார்கள் என்று சொல்லும் என்றார். அந்த மனிதன், அவர்கள் இவ்விடத்திலிருந்து போய்விட்டார்கள், தோத்தானுக்கு போவோம் என்று அவர்கள் சொல்ல கேட்டேன் என்றான். அப்பொழுது யோசேப்பு தன் சகோதரரை தொடர்ந்து போய் அவர்களை தோத்தானிலே கண்டுபிடித்தான். அப்போ இங்க யோசேப்பு ஒரு பிரயாணத்தை பண்றாரு. அவர் அப்பா சொல்றாரு, உங்க அண்ணன்மார்கள்லாம் போய் ரொம்ப நாள் ஆச்சு, உங்க அண்ணன்மார்களை விசாரித்து அவங்க எப்படி இருக்காங்கன்னு பார்த்துட்டு வா, இந்த சாப்பாடு அவர்களுக்கு கொண்டு போய் கொடுன்னு அனுப்பிச்சு விடுறாரு. அப்போ இங்க யோசேப்பு ஒரு பிரயாணத்தை மேற்கொள்கிறார். தகப்பனுக்கு ரொம்ப செல்ல பிள்ளையாக அந்த பல வங்கி அந்த உடையை உடுத்து கொண்டு சந்தோஷமாக அவர் தனக்காக போகல, தன் தகப்பன் சொன்னதுனால தன் அண்ணன்மார்களுக்காக இந்த பிரயாணத்தை மேற்கொள்கிறார். உங்களுக்கு இந்த பிரயா இந்த கா காரியங்களை குறித்து நீங்க உங்களுக்கு நல்லா தெரியும். பதினெட்டாவது வசனம், அவன் அவர்கள் அவனை தூரத்திலே வர கண்டு அவன் தங்களுக்கு சம் சமீபமாய் வரும் முன்னே அவனை கொலை செய்யும்படி சதி ஆலோசனை பண்ணினார்கள். அப்போ அவங்க எல்லாரும் என்ன செய்யறாங்க, இவனை கொலை செய்யணும் அப்படின்னு பிளான் பண்றாங்க. ஆனா இவன் வர்றதே எதுக்காகத்தான், இவங்க நல்லா இருக்காங்களான்னு பார்த்துட்டு இவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கத்தான் யோசேப்பே வரான். ஆனா அவனை கொலை செய்யும்படியாக இவர்கள் வந்து யோசனை பண்ணுகிறார்கள். இப்ப நம்ம இந்த வாழ்க்கை பிரயாணத்துல நம்ம இப்ப வந்து ஆவிக்குரிய காரியத்தை தான் பார்க்கிறோம் இல்லையா? அப்போ இந்த ஸ்பிரிச்சுவல் லைஃப்ல எப்போதுமே சொல்லுவாங்க, தான் தான் குடும்பம் தனக்குன்னு மட்டும் ப்ரேயர் பண்ணக்கூடாது, மற்றவர்களுக்காக ஜெபிக்கணும். எப்போதுமே ஆஹ் நீங்க யோபுவை போல தன் சிநேகிதருக்காக ஜெபிக்கும் போது தன் தானும் விடுதலை பெற்ற யோ யோபுவை போல நாமளும் பிறருக்காக ஜெபிக்கணும்னு அநேக காரியங்களை நம்ம வந்து உபதேசத்தின் மூலமாகவும் வேதத்தின் மூலமாகவும் பார்த்திருக்கிறோம். ஆனா இப்படி நம்ம பிறருக்காக ஜெபிக்கும் போது நம்ம வாழ்க்கையில பல இடர்கள் வரும், பல சோதனைகள் வரும், பிசாசின் போராட்டம் வரும் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கணும். நீங்க ஜாஸ் ஜெமி அந்த அவங்களுடைய யூடியூப் சேனல் பாத்தீங்கன்னா அவங்க வந்து இந்த மாதிரியான அநேக காரியங்களை குறிச்சு தெளிவான அநேக ஆலோசனைகளை சொல்லியிருப்பாங்க. பிறருக்காக ஜெபிக்கும் போது நம்ம எப்படி வந்து ஞானத்தோட கர்த்தருடைய பாதுகாப்பை வேண்டி அதுக்காக அதுக்கப்புறம் ஜெபிக்கணும், நம்ம இஷ்டத்துக்கு ஜெபிக்க கூடாது, நம்ம எவ்வளவு தூரம் ஜெப நிலையில ஆயத்தமா இருக்கணும், ஆவியில அனலா இருக்கணும்னு அநேக காரியங்களை குறிச்சு அவங்களுடைய அனுபவத்திலையும் அவங்களுடைய ஆவிக்குரிய பிரயாணத்திலையும் அவங்க வந்து இந்த காரியத்தை ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்லுவாங்க. அப்போ நம்ம எப்போதுமே நமக்காக ஜெபிக்கிறதை விட பிறருக்காக ஜெபிக்கதான் செய்யறோம். பெருசா போய் உதவி செய்யறோம் அதெல்லாம் ரெண்டாவது. வீட்டுல இருந்து நம்ம ரூமுக்குள்ள முழங்கால் போட்டு ஜெபிக்கும் போதே நம்மளுக்கு பிசாசுடைய தாக்குதலும் நம்மளுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒரு பெரிய போராட்டங்களும் ஏற்படும் அப்படிங்கிறத நாமளும் நிறைய நேரம் ஃபீல் பண்ணியிருக்கோம். ஆனா என்ன காரணம்னு தெரியாது. ஆனா அவங்களுடைய அந்த விளக்கத்துல, அந்த ஜாஸ்தியமே அவங்களுடைய விளக்கத்துல ஓரளவுக்கு ஓஹோ இதுவும் ஒரு காரணம் அப்படிங்கறத தெரிஞ்சுக்க முடியுது. அப்போ கண்டிப்பா நம்ம பிறருக்காக நம்ம ஏதாவது செய்யணும் அப்படின்னு விரும்பும் போது கண்டிப்பா யோசேப்பை போல நாம் யாருக்காக மன்றாடுகிறோமோ அவர்கள் மூலமாகவே, இல்ல அவர்களுக்குள்ள இருக்கிற பிசாசின் ஆவியினாலேயே நமக்கு என்ன வரும், பெரிய போராட்டம் ஏற்படும். இங்க யோசேப்பு பாத்தீங்கன்னா போர்த்திபார் வீட்டுக்கு இஸ்மவேலர்களுக்கு விற்கப்பட்டு அவன் எகிப்துக்கு கொண்டு போகப்படுகிறான். அவ்வளவு தூரம் அந்த அந்த நாள் வரைக்கும் யோசேப்புக்கு தன் வாழ்க்கை இப்படி மாறும்னு தெரியவே தெரியாது. அந்த அளவுக்கு சமாதானமாக இருந்த யோசேப்பின் வாழ்க்கையில ஒரு பெரிய டிராஜடி. ஒரு பதிமூணு வருஷம், ஒரு பதினேழு வயசு பையன் பதிமூணு வருஷம் அந்த தகப்பனை விட்டு தூரம் போய் நிறைய உபத்திரவம் பாடுகளுக்குள்ளாக தான் யோசேப்பு போறதை நம்ம பார்க்க முடியுது. அப்போ பிறருக்காக நம்ம செஞ்சா என்னதான் வரும், நம்ம வாழ்க்கையில போராட்டம் வரும். அப்போ அதுக்காக நம்ம என்ன செய்யலாம், பிறருக்காக ஜெபிக்காம நாம நம்ம குடும்பத்திற்காகவே ஜெபிச்சா நம்மளுக்கு எந்த போராட்டமும் வராது அப்படின்ட்டு நம்ம நமக்காக மட்டுமே ஜெபிக்க முடியுமா? கண்டிப்பா கூடாது. நம்மளுக்காக தேவன் அவரையே ஒப்பு கொடுத்தது போல நாமளும் பிறருக்காக மன்றாடி ஜெபிக்க வேண்டியது நம்மளுடைய கடமை. இதுல இந்த பிரயாணத்துல தேவன் எனக்கு கற்றுக் கொடுத்தது என்ன அப்படின்னா, கண்டிப்பாக பிறருக்கு ஜெபிக்கும் போது நம்ம வாழ்க்கையில போராட்டங்கள் வரும். சிலர் ஆயத்தப்பட்டு பிசாசு தந்திரங்கள் நம்மளை தாக்கும், அவங்களுக்குள்ள போராடுகிற ஆவி நம்மளை டிஸ்டர்ப் பண்ணும், நம்மளுடைய சமாதானத்தை கெடுக்கும். இதெல்லாம் நன்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில கொஞ்சம் அந்த ஞானத்தோட இருக்கிறவங்க தேவ பாதுகாப்பை வேண்டி அவங்க நல்ல ஆவியின் வரங்களினால அந்த அக்னியினால நிரப்பப்பட்டு ஜெபிப்பாங்க. சிலருக்கு மத்தவங்க மேல இரக்கம் மட்டும்தான் இருக்கும். இப்படி இந்த ஆவிக்குரிய உலகத்தை பத்தியோ அதற்குள்ள இருக்கிற மத்த காரியங்களை பத்தியோ பெருசா ஞானம் இருக்காது. அப்படி ஆனா பிறருக்காக ஜெபிக்கணுங்கிற வாஞ்சையில ஜெபிச்சு அவங்க லைஃப்ல ஒரு போராட்டம் வருதுன்னா, இப்படி யோசேப்பை போல ஒருத்தங்க லைஃப்ல போராட்டம் வருது அப்படின்னா, யோசேப்பு எப்படி இது எல்லாவற்றையும் ஜெயித்து அவர் வந்து ஒரு உயர்வான நிலைமைக்கு உயர்த்தப்பட்டாரோ, பிறருக்காக மனதுருகி மன்றாடி ஜெபிக்கிற, பிறருக்காக நன்மை செய்யணும்னு விரும்புகிற ஒவ்வொருவர் வாழ்க்கையில வருகிற இந்த பிரயாணத்துல தேவன் நிச்சயம் அவர்களுக்கு நன்மை செய்து உயர்த்ததான் செய்வார். இந்த பதிமூணு வருஷம் யோசேப்புக்கு என்ன தெரியாது, தனக்கு இப்படி ஒரு உயர்வான நன்மை இருக்குன்னு யோசேப்புக்கு தெரியாது. ஒருவேளை கண்ணீர் கவலையிலேயே இருந்திருப்பார். ஆனா கர்த்தர் யோசேப்பை உயர்த்தினது போல பிறருக்காக மனதுருகி ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும், பிறருக்காக பிரயாசப்படுகிற ஒவ்வொருவரையும், மற்றவர்களும் என்ன போல நல்லா இருக்கணும்னு நினைக்கிற ஒவ்வொருவரின் வாழ்க்கையவும் தேவன் அவர்கள் பிரயாணத்துல அவர்களை தனிமையாக விடாதபடி கூடவே இருந்து காப்பார். யோசேப்பை உயர்த்தின தேவன் நம்மளையும் உயர்த்துவார். இது நமக்கு எவ்வளவு தெரிஞ்சிருந்தாலும் கண்டிப்பா நமக்கு ஒரு பயம் இருக்கும், நமக்குள்ள ஒரு கேள்வி இருக்கும். நான் ஏன் இந்த போராட்டத்திற்குள்ள போறேன்னா, யாருக்காக ஜெபிச்சனோ அவங்களே எனக்கு எதிரா பேசுறாங்க, நான் யாருக்காக மனதுருகி கண்ணீர் விட்டு உபவாசிச்சனோ அவங்களே என்னை இவ்வளவு தூரம் கீழே போட்டு மிதிக்கிறாங்கன்னு நீங்க உங்களுக்குள்ள ரொம்ப ஒரு மன வேதனையில விரக்தியில கூட இருக்கலாம். ஆனா உங்களுக்குள்ள ஏற்பட்ட இந்த நல்ல உணர்வை கொடுத்த தேவன் அதை மண் அதை மங்கி போகாதபடி நிச்சயம் நீங்க செஞ்ச இந்த நல்ல உபகாரத்திற்கு பதில் நல்ல உபகாரம் தான் தருவார். அதனால இந்த பிரயாணத்துல இதற்காக சோர்ந்து போகாதீங்க. அஹ் பல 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 உங்க பலத்தை இழந்து பலவீனம் உள்ளவர்களாக அஹ் கவலை கொள்ளாதீங்க. யோசேப்பை உயர்த்தினது போல கர்த்தர் கூடவே இருந்து பலனும் உயர்வையும் தருவார். God bless you.